கிளிநொச்சி மாவட்டத்தில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சம்பந்தமாக பல்வேறு வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் நான் இந்த சந்திப்பை அவசரமாக நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது ஏனென்றால் எம்முடன் எம்மிடம் கதைப்பதற்கு நிறைய விடயங்கள் இருக்கலாம் நாம் கூறுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கலாம் ஆனால் இதை பற்றி நான் இங்கே கூற முடியாது இங்கே இருக்கின்ற பயிர்களை பார்த்தீங்கன்னா தெரியும் கடந்த காலமுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் வந்து நாம் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கதைக்க முடியாது அவற்றுக்கென்று ஒரு சில நெறிமுறைகள் இருக்கின்றன நான் கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இந்த பெண்ணை அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களை முன்வைப்பதற்காக சென்றிருந்தேன் அன்றைய தினமும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அவர்கள் அந்த கூட்டம் குழப்பப்பட்டது உண்மையில் கேள்வி ஏற்கிறேன் என்ற தோரணையில் அரச உத்தியோகத்தர்கள் ஒரு அவமதிக்கப்பட்டு அந்த கூட்டம் குழப்பப்பட்டது அதேபோன்று நேற்றைய தினம் நடந்த கூட்டத்திலும் அவர் மிகவும் ஒரு மோசமான வார்த்தை பிரியவங்களோடு என்னை வாய மூடும்படி கூறியதோடு அந்த கூட்டத்தை குழப்பம் விதமாக நடந்து கொண்டார் உண்மையில் நேற்றைய கூட்டம் ஒரு அமைச்சரவை அங்கீகாரத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டிய விடயங்களை பற்றி தெளிவுபடுத்துவதற்காக அதாவது மக்கள் மத்தியில் அதனை தெரிவித்துவிட்டு அந்த அமைச்சரவை பத்திரத்தை நாம் சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது மிக முக்கியமாக திக்கம் வடிசாலை சம்பந்தப்பட்ட விடயம் அதை பற்றி தெரிந்திருக்கும் கடந்த பதினைந்து இருபது வருடங்களாக மிகவும் பிரச்சனைக்குள்ளாகி கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் ஒன்று திக்கம் வடிசாலை சம்பந்தப்பட்ட விடயம் அது கைமாற்றப்பட்டபடியினால் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கின்றன அந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் தை மாதம் அவள் அந்த தொழிலை தொடங்க வேண்டியிருந்தது அதனை விட இப்போது பெனை தவிப்பது தொடர்பான நடைமுறை அந்த நடைமுறை வந்து நாங்கள் இப்போது சொல்லியிருக்கின்றோம் பெனை தவிப்பது என்பது பெனை வளர்ச்சிக்கான ஒரு ஒரு அபிவிருத்திக்கான திட்டமாக இருக்க வேண்டும் தனியை பணம் மேல்தவிப்பது ஒரு பயன்பாட்டுக்கான விடயமாக இருக்கக்கூடாது ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தில் சில நடைமுறை விடயங்களை நாங்கள் சட்டத்தில் மாற்றம் சட்டத்தின் ஊடான நடைமுறை விடயங்களை முன்னெடுத்துச் செல்வதற்கு ஏனென்றால் இந்த நாற்பது வருடங்களாக அந்த சட்டம் நடைமுறையில் இல்லை உண்மையில் இந்த பனை தன்னை கூட்டுறவு சங்கங்கள் கூட நமது பனை அபிவிருத்தி சபையால் உருவாக்கப்பட்டதுடன் பனை அபிவிருத்தி சார்ந்த விடயங்களுக்கு இந்த கூட்டுறவுச் சங்கங்களும் சபையும் சேர்ந்து செயல்பட வேண்டும் பல்வேறு விடயங்கள் புரிதல் இல்லாத சூழ்நிலையில் அவற்றை பற்றிய ஒரு புரிதலுக்காக உங்களுக்கு நிறை ஆதாரங்களை காட்டலாம் உண்மையில் இந்த விடயம் வந்து உண்மையில் இந்த பத்திரிகார சந்திப்பு போதுமான நேரமாக இருக்காது மிக முக்கியமான விடயம் நேற்றைய சபை அமர்வில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய விடயங்களை ராமநாத லட்சுமி அவர்கள் வேறு காரணங்களை கூறி குழப்பியமே உண்மையில் தவறான காரணங்களை கூறி குழப்பியமே உண்மையில் வந்து அவர் ஊழல்வாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறாரா என்ற சந்தேகம் நமக்கு எழுந்துள்ளது அத்துடன் இந்த விடயத்தை நான் பல்வேறு விடயங்களாக கூறாமல் நேரடியாக விடயத்துக்கு வருகின்றேன் இந்த நடைமுறை விஷயங்களில் சில ஒழுங்குபடுத்தல்களை செய்வதை நேற்றைய தினம் அர்ஜுன ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டு குழப்பியிருக்கின்றார் அவர் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் அந்த இடத்தில் பதிலளிக்கவரால் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை சபை நாகரிகம் கருதி நேரம் போதாமையாலும் சபை குறிப்பில் சில விடயங்கள் களம்பரக்கூடியவையாக இல்லாதபடியினாலும் நான் இதை பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றேன் அதாவது என்னால் தொடர்ச்சியாக பலர் பணி நீக்கம் செய்யப்பட்ட பணி இடை மாற்றம் செய்யப்பட்டதாக அது ஒரு குற்றமாக அவர் கூறுகின்றார் உண்மையில் அரசு திணைக்களங்கள் வினைத்திறனான செயல்பாட்டுக்கு பணியிட மாற்றங்கள் மிக முக்கியமான ஒரு தேவை தொடர்ச்சியாக ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு மேல் எவ்வித காரணமின்றி ஒரே இடத்தில் ஒருவர் பணியாற்ற முடியாது அவர்களுக்கு வருடாந்தம் அல்ல இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்க வேண்டிய இடமாற்றங்கள் நடைபெறாத சூழ்நிலையில் உங்களுக்கு சொல்ல வேண்டும் நல்லூர் கற்பகத்தில் நான்கு பணியாளர்கள் இருக்கின்றார்கள் பனையொதி சபை முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மொத்தமாக இரண்டு பணியாளர்கள் இருக்கிறார் மாவட்டம் முழுவதற்கும் ஆக இந்த பணிகள் வந்து உண்மையில் நியாயமாக பங்கிடப்படவில்லை அவர்கள் என்னை எதிர்த்து அந்த பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தது ஒரு அரசியல் பின்புலத்தில் ஒரு காலகட்டம் கடந்து விட்டது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பது நாட்களுக்கு நான் அந்த கொண்டு கல்பெட்டியில் உள்ள நிறுவனம் இரண்டு அலுவலகங்கள் கட்டப்பட்டு ஒரு மாவட்ட இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது திருவண்ணாமலை வரோதய நகரில் அங்குள்ள கல் தொல்லும் தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு மாவட்ட நிர்வாகம் நடைபெறவில்லை அந்த இடத்துக்கு ஒரு மாவட்ட முகாமியை நியமிக்க வேண்டும் இவ்வாறான சூழ்நிலையில் நமது நிர்வாகத்தை இலகுபடுத்துவது அதாவது கடந்த பத்து வருடமாக ஒரு மாவட்ட முகாமையாளர் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உள்ளவர் யாழ்ப்பாண அலுவலகத்தில் கிளிநொச்சி மாவட்ட முகாமையாளர் ஒரு ஆக்டிங் கடமையாக அதாவது பத்து வருடம் ஒரு ஆக்டிங் கடமை செய்ய முடியாது ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கின்றார் அப்போ ப்ரொடெக்ஷனை பற்றி அவர் கேட்டாச்சும் நான் ஆக்டிங் தான் செய்கிறேன் ப்ரொடக்ஷனில் நிறைய தவறுகள் அப்போ ஆக்டிங் தான் செய்கிறேன்னு சொல்லி அவரே வந்து கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்திலேயே கடமை செய்யும்படி கூறியது அவர் அவருடைய உண்மையான கடமை மாவட்ட முகாமையாளர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து யாழ் மாவட்டத்துக்கு இடமாற்றம் கேட்டவருக்கு கொடிகாமத்துக்கு இடமாற்றம் கொடுத்தது இது பழிவாங்கல் இல்லை என்னட்டா அவர் யாழ்ப்பாணத்துக்கு கேட்கக்குள்ள கிட்ட உள்ள இடத்தை கொடுத்திருக்கின்றோம் இப்படி நிர்வாக செயல்பாடுகளுக்கு உண்மையில் தலையீடு செய்து அடுத்த வருடத்தில் நாங்கள் உண்மையாக ஆரம்பிக்க இருந்த திக்கம் வடிசாலையின் ஒரு நம்பிக்கையான விடயங்கள் அதாவது அந்த நிறுவன செயல்பட்டிருக்கின்றது இலங்கையின் தொண்ணூற்றி ஐந்து வீதமான அல்கஹோலை பிரதிமுகப்படுத்துகிற விற்பனை சந்தையை கொண்டுள்ள நிறுவனம் திக்கம் படிசாலை ஒப்பந்தத்தை வைத்திருக்கின்றது நான் இதற்கு பிறகு இந்த விடயங்கள் சொல்ல முடியாது சில வழக்கு செல்ல வேண்டி வரலாம் வழக்குக்கு சென்ற பிறகு நான் இந்த திக்கம் வடிசாலை பற்றி பேச முடியாது எல்லோரும் கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும் கடந்த முப்பது வருடங்களாக அரசியல் தலையீடு காரணமாக மூடப்பட்ட ஒரு நிறுவனம் அவற்றை மீள ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனத்தில் இருந்து எனக்கு அச்சுறுத்தல்கள் அந்த நிறுவனம் சார்ந்தவர்கள் அச்சுறுத்தல்கள் பல்வேறு டீல் அதாவது என்னை உடன்பட்டு போக சொல்லும்படி அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தும்படி பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் இவற்றுக்கு மத்தியில் நான் அந்த நிறுவனத்தை அந்த பணியாளர்களை கொடுத்து எதிர்ப்பு தைப்பூசத்தோடு அவரது தொழில் இறங்கி தொழிலில் இறங்கி செயல்படும்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அதற்கு நான் அமைச்சர் மட்டத்தில் ஏழு கூட்டங்களை நடத்தி இருக்கின்றேன் இந்த ரெண்டு மாதத்துக்குள் இவ்வாறான விடயத்தை ஒரு அற்பமான ஒரு பணியிட மாற்றத்தை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தியமை ராமநாதன் அர்ச்சனா செய்தோர் இந்த பனை தொழிலாளர்களுக்கு செய்தோர் துரோகம் என்று நான் சொல்லுவேன் அடுத்ததாக அவர் சொன்னார் பகிரங்கமாவை சொன்னார் நான் வந்து என்னுடைய தங்கட்சியை கணக்காளராக வைத்திருக்கிறேன் இது ஒரு மிகவும் பொய்யான பாரதூரமான குற்றச்சாட்டு என்னுடைய உறவினர்கள் எவருமே பணையொது இல்லை அப்ப இப்படியான விஷயத்தை சொல்லிவிட்டு என்னை என்று சொல்கிறார் ஒரு நிறுவனத்தின் தலைவர் அந்த சபை நாகரிகம் இல்லாமல் கதைக்கின்றார் அவர் அப்ப இப்படியான விடயங்கள் எமது எதிர்கால இலக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம் ரெண்டு லட்சம் டொலர் எக்ஸ்போர்ட் நடந்திருந்தது எமது தரவுகளின் அடிப்படையில் கடந்த வருடம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலக்கு வைத்திருக்கின்றோம் ஒன்று இலக்கு இலக்கு வைத்து ஏற்றுமதிக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது இப்போது பல ஏற்றுமதியால் கேட்கின்றார்கள் என்னிடம் ஊழல் இருக்கின்றது என்னுடைய செயல்பாட்டில் பிழை நிர்வாகம் பிழை தடுத்திருக்கின்றார் எப்படி நீங்கள் ஏற்றுமதியை செய்வீர்கள் என்று உண்மையில் தொண்ணூற்றி ஐயாயிரமாக இருந்த இந்த பனை தொழிலாளர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு ஆறாயிரமாக குறைந்திருக்கின்றது வார வருடத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் தான் தொழில் செய்வதற்கான எக்ஸைஸ் அனுமதிக்கு செயல்பட்டிருக்கின்றார்கள் நாங்கள் ஒரு பதினைஞ்சாயிரம் பேரை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது அர்ஜுனன் ராமதான் இந்த நடவடிக்கை இவருக்கு ஊக்கம் கொடுப்போரு நடவடிக்கை இந்த தொழிலை முற்றாக அளிக்க நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது இந்த டிசம்பர் மாதத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலைக்காக கடந்த யாழ் மாவட்ட விருதுக்குள்ள இந்த தகவலை கொண்டு போயிருந்தோம் அவரின் ஆர்ப்பாட்டம் கலோபரங்களுக்கு மத்தியில் அரசாங்க அதிபர் நம்முடைய பிரச்சனையை முன்னெடுக்கவே இல்லை நான் அரசாங்கத்துடன் கடுமையான கண்டனம் தெரிவித்திருந்தேன் எனக்கும் அவருக்கும் அவருடைய அலுவலகத்தில் பெரிய வாக்குவாதம் நடந்தது இங்குள்ள ஊடகம் தெரியும் ஆனால் நாங்கள் மனம் வேதனைப்பட்ட நிலையில் சொல்கின்றேன் நேற்றைய சூழ்நிலையை நாங்கள் பயன்படுத்தி இந்த தொழிலாளர்களால் கிளிநொச்சி பேரிணையம் ஏன் கிளிநொச்சி நாங்கள் அந்த குழுவில் அந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டியிருந்தது என்று சொன்னால் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வடமாகாண பனை திவள கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனங்கள் ஒன்றிணைந்த பேரிணையம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்றது அப்ப கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுக்கின்ற இந்த முடிவு வடமாகாணத்துக்கும் மாகாணத்தில் எடுக்கின்ற முடிவு கிழக்கு மாகாணத்துக்கும் ஒரு பொருத்தப்பாட அமையும் என்று நான் நேற்று முன்தினம் கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் கௌரவ அமைச்சருடன் நடந்த கலந்துரையாடலில் அவர் கூறிய பணிப்புரையின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் தொடர்பான ஒரு விளக்கம் அளிப்பதற்காக நான் அங்கு சென்றிருந்தேன் ஆனால் அச்சுமன் ராமநாதன் எல்லோரையும் கேள்வி கேட்டு குழப்பதுடன் சில ஊடகங்களில் தன்னுடைய பெயர் முன்னுக்கு பெற வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டுக் கொண்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது ரெண்டு விடயங்கள் நான் வலியுறுத்தி சொல்கின்றேன் இங்கு நான் சொல்ல வேண்டிய விடயங்கள் நான் செய்த திட்டங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்ட வேண்டிய விடயங்கள் இருந்தால் நான் பல நூற்றுக்கணக்கான விடயங்களை சொல்லலாம் ஒரு நாற்பது கருத்திட்டங்களை நான் முன்மொழிந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கின்றேன் இந்த தென்னை ஆராய்ச்சி நிலையத்தோடு ஒரு புரிந்த உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றோம் முதல் முறையாக இந்த பெனை ஆராய்ச்சி அடுத்த கட்டத்துக்கு பெனை உற்பத்தியை கொண்டு போவதற்காக அடுத்ததாக இந்த கிழக்கு மாகாணத்தில் கடந்த பத்து வருடங்களாக பழைய தலைவர்கள் பழைய பொது முகாமையாளர் எல்லோருடைய கையொப்பங்களுடன் வழங்கப்படாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த சான்றிதழ்கள் அச்சடிக்கப்பட்டு வழங்கப்படாத சான்றிதழ்கள் இவற்றை வழங்குவதற்கான வேலைகளை நான் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தேன் அச்சுமன் ராமநாதனுடைய இந்த அவதூறு பொய் இந்த ஏமாற்று விதமான கருத்துக்கள் மக்களை சென்றடைந்திருப்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இருக்கின்றேன் நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பு அடையப் போகின்றது முழு விடயங்களுக்கும் அர்ஜுனன் ராமநாதா பதில் சொல்ல வேண்டும் பொறுப்பு கூற வேண்டும் நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன் இந்த பனை அவிருத்தி சபை சார்பாக சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும் என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் இந்த சட்டத்திறனியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன் இனி இவ்வாறான விடயங்களை அவர் சபைகளில் செய்வாராக இருந்தால் அவர் பாரதூரமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள் இதே தரப்பில் கூட்டங்களுக்கு தலைமை இருந்தார் ார்ஜுனாவை கட்டுப்படுத்த நடந்து கொள்ளேட்டின் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக நடந்து கொள்ள எதிர்வரும் காலங்களில் தவறினால் அவர் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்க வேண்டி வரும் நம்முடைய அந்த அமைதி நம்முடைய நிதானம் இவற்றை அவர் ஒரு பொருட்டாக கருதாமல் தொடர்ந்து விவாறு நடந்ததாக இருந்தால் அவருக்கான தக்க பதிலடி கொடுக்கப்படும் பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களாக இருந்தாலும் சரி கேள்வி கேட்கிறேன் என்ற போர்வையில் அதிகாரிகளையும் ஒரு முறை தவறு நடக்கின்ற செயற்பாடு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது இதை நீங்க அப்படி பார்க்க உண்மையில் அவர் அந்த அதிகாரிகளை கேள்வி கேட்பதற்கு முதல் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்க வேண்டும் அவரை இந்த சாவச்சேரி மக்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அனுப்பி இருக்கின்றார்கள் உண்மையில் அவர்களுக்கு அவர் விசுவாசமாக நடக்கின்றாரா அவர்களுக்கு விசுவாசமாக நடக்க முயற்சிக்கின்றாரா அவர் பேஸ்புக்கில் வரக்கூடிய கமெண்ட்ஸ்களை வச்சு தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார் உண்மையில் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது அவருடைய ஊழலுக்கு எதிரான குரலுக்காக கிடைத்த ஒரு பரிசு அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகிறார் என்றுதான் நான் சொல்வேன் அவர் அந்த சாவைச்சேரி வைத்தியசாலைக்குள் செல்வதற்கு தடை எதுவும் இல்லை அந்த வளங்களை அவர்த்தி செய்வதற்கு தடை எதுவும் இல்லை அதை முன்னேற்றுவதற்கு தடை இல்லை ஆனால் இன்று அது நடந்திருக்கின்றதா பார்க்கும் போது அர்ஜுனா தவறு சமூக ஆர்வலர்கள் அர்ஜுனாவின் பின்பு பின் புலத்திலே என்பிபி அரசாங்கம் இருக்கின்றது இவர் இவர் அதனால்தான் அர்ஜுனா இவ்வளவு இவ்வளவு ஆகோஷமாக செய்யப்படுகின்றார் தமிழ் தேசிய நீக்கத்தை செய்வதற்காக

தன்னுடைய தகப்பனாரை பற்றி சொல்கின்றார் தாயார் வந்து வியர் ஊத்தி கொடுப்பார் தன் குடிக்கிறதுக்கு சொல்றார் ஆஹ் இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்திருந்ததா அப்படியானால் தகப்பனார் எப்படி மரணித்தார் அவருடைய மரணம் பற்றி அவர் சொல்ல தயாராக இருக்கின்றாரா சிங்கள ஊடகத்துக்கு ஒரு கதையும் தமிழ் ஊடகத்துக்கு ஒரு கதையும் சொல்கின்றார் உண்மையில் அர்ஜுனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார் உண்மையில் அவர் உண்மையாக குழப்பத்தின் பிரதிநிதியா தவிர மக்களின் பிரதிநிதியா இல்லை உண்மையில் இந்த ஊடகங்கள் அவரை பார்த்து கேள்விக்க வேண்டிய நேரம் மிக விரைவில் வர இருக்கின்றது அர்ச்சுனன் ராமநாத ஒளிய முயற்சி செய்கிறார் அவர் சஜித் பின்னால் ஒளிய முயற்சி செய்தார் தோல்வி அடைந்தார் இப்போது என்பிபிக்கு பின்னால் ஒழிய முயற்சி செய்திருக்கிறார் நீங்கள் என் பிபி ஆதரவாளர் என்ற அடிப்படையிலும் உங்களுக்கு என்பி அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சலுகை என்று ஒரு குற்றம் சாடப்பட்டிருக்கிறது உண்மையில் நான் ஒரு பொது சேவையாளன் பொது சேவையாளன் அரசியலுக்கு ஈடுபாடு உள்ளவன் கல் என்ன கேட்டால் என்ன ஒரு அரசியல் கட்சி என்று யாரும் சொல்ல மாட்டார்கள் அந்த அளவுக்கு விமர்சனங்கள் என் மீது இருக்கின்றன அந்த விமர்சனங்களை தாண்டி நான் கடந்த காலத்தில் இந்த ஆராய்ச்சி துறையில் அதாவது நான் விடுதலை புல் இருந்த காலகட்டத்தில் நான் செய்த வேலைகளை சொல்வேன் உங்களுக்கு தனியான ஒரு பத்திரிகார சந்திப்பை நான் செய்ய வேண்டி இருக்கும் பொருத்தமாக இருக்கா இந்த இடம் அர்ச்சுனாமதி கதைப்பதால் இந்த இடத்தில் நான் அதை கதைக்கலாம் ஆனால் நீங்கள் என்னுடைய வரலாற்றை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் நான் தனியே ஒரு கட்சிக்குரிய ஆளாக செயல்பட்டு இருக்கவில்லை இந்த அபிவிருத்தி சார்ந்து செயல்பட்டு என்னுடைய ஆழமான இந்த பார்த்து அவர்கள் இந்த பதவியை தந்தார்கள் நான் கோரிக்கை விடவும் இல்லை அர்ஜுனா போல் தொழிற்சங்கத்திலும் நீங்கள் எண்ணிக்கை ஆதரவாளர் என்ற அடிப்படையிலும் உங்களுக்கு எண்ணிக்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சலுகை என்று ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது உண்மையில் நான் ஒரு பொது சேவையாளன் பொது சேவையாளன் அரசியலுக்கு ஈடுபாடுள்ளவன் கல் என்ன கேட்டால் என்னை என்ன ஒரு அரசியல் கட்சி என்று யாரும் சொல்ல மாட்டார்கள் அந்த அளவுக்கு விமர்சனங்கள் என் மீது இருக்கின்றன அந்த விமர்சனங்களை தாண்டி நான் கடந்த காலத்தில் இந்த ஆராய்ச்சி துறையில் அதாவது நான் விடுதலைப்பில் இருந்த காலகட்டத்தில் நான் செய்த வேலைகளை சொல்வதேன் உங்களுக்கு தனியான ஒரு பத்திரிகார சந்திப்பு நான் செய்ய வேண்டி இருக்கும் பொருத்தமாக இருக்கா இந்த இடம் அர்ச்சுனாமதி கதைப்பதென்றால் இந்த இடத்தில் நான் அதை கதைக்கலாம் ஆனால் நீங்கள் என்னுடைய வரலாற்றை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் நான் தனியே ஒரு கட்சிக்குரிய ஆளாக செயல்பட்டு இருக்கவில்லை இந்த அபிவிருத்தி சார்ந்து செயல்பட்டு என்னுடைய ஆழமான இந்த அறிவை பார்த்து அவர்கள் இந்த பதவி தந்தார்கள் நான் கோரிக்கை விடவும் இல்லை அர்ஜுனாக உருவது போல் நான் இந்த ஜீவிபி சார்ந்த தொழிற்சங்கத்திலும் இல்லை